நம்ம இந்தியாவில் எத்தனையே முப்பத்தி ரெண்டு காலையில ரெண்டு காளி கோயில் தான் நமக்கு தெரியுது.
ஆமா, முப்பத்தி ரெண்டு காளி. ஆ, முப்பத்தி ரெண்டு. ஆமா,
இன்னும் முப்பது எங்க இருக்குதுன்னே தெரியல.
எங்க இருக்குன்னு தெரியல.
அது ரெண்டு காளி கோயில் எது?
ஆ ஆ சிறைச்சாலையிலே.
அது வடமதுராபட்டினம் கம்சன் சிறைச்சாலையிலே விலங்கு போட்டு போட்டான் பாரு, அங்க ஒரு காளி.
ஆமா, காளி.
அதோட டெல்லி குருட்சேத்திர பூமியில வீரமாங்காளி கோயில், அந்த காளி கோயில் ஏற்படுத்திட்டாரு.
ஆ கோயில் ஆ ஏற்படுத்தினார் காளி கோயிலுக்கு
அந்த காளி கோவிலுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணம் பறிஞ்ச ஆளை பலி ஊட்டினால் நடப்பது மலமாண்டமான யுத்தம்.
ஆ ஆமா, யுத்தம்
இந்த உத்தகலத்திலே ஜெயம் பெற வேண்டுமானால் முப்பத்தி ரெண்டு லட்சணம் பறிஞ்சவனை கொண்டு வந்து பலி ஊட்ட வேண்டும்.
வேண்டுமானால் கொண்டு வந்து பலி ஊட்ட வேண்டும்.
அப்படி என்று குறிப்பேறியோர் உரைக்க அந்த வார்த்தை கேட்டு அந்த கணேசம் என்னும் பாதாள உலகத்தில் இருக்கும் அரவானை சென்று அவன் பலி கேட்க அவன் வருவதாக
உரைக்க கேட்டு இருக்கும்படியான என்று ஆ
டைமா
உரைத்தான்.
உரைத்தான்.
அப்படி வருவதாக உரைத்தவனும்
உரைத்தவனும்
நான் இறங்கணுமா?
மீண்டும் என்ன நீர்மேல்
ஆ
தோடா தோடா.
குமிழி
நீர்மேக்கு மொழி
ஏ
நிலையில்லா காயம்.
நிறையிலா காயம்.
பன்னெண்டு பன்னெண்டு முப்பது
எப்பா நீர்மேல் குமிழி இது நிலையில்லா காயம்.
ஆ குமிழீரு காயம் சொல்ல மாட்டேன்
பன்னெண்டு இந்த பக்கத்துல யூடியூப்ல வந்துடுறத பண்றது.
நாளன்றைய தினம் அன்று அப்படின்னா அமாவாசைப்பா, தனுர் மாதம் சுக்கலபட்சம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை.
தினமன்று. ஆ தன்னூர் மாதம் சுக்கலபட்சம் ஆயிட்டு. ஆமாம்,
அந்த அமாவாசை தேதியில பலி கொடுக்கணும்.
திதியில பலி குடிக்கணும்.
தனுர் மாதம் சுக்கலபட்சம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைக்கு பலி கொடுத்தால் உனக்கே வெற்றி.
ஆ சுக்கலபட்சம் ஞாயிற்றுக்கிழமை ஆ பலி கொடுத்தால் வெற்றி.
தனுர் மாசம்னா என்ன?
என்ன
தனுர் மாசம்னா என்னடா? என்ன என்ன
தெரியலங்க.
தனுர் மாதம்னா மார்கழி மாதம்.
மார்கழி மாதம்
மார்கழி மாதத்து போய் பீட நாள் பீட நாள் அதுதான் அருமையான நாள், தெய்வத்துக்கு உகந்த நாள்.
வேற நாள் சொல்லுவாங்க. நாள்
தினந்தோறும் காலையில மூணு மணிக்கே பெண் பிள்ளைகள் எழுந்திருப்பாங்க.
எழுந்து ஆ செய்தி.
வாசலை சுத்தம் செய்து கோலம் போடுவாங்க.
ஆமாம்,
உடனே பார்த்தா ஆலயத்துல அபிஷேகம்லாம் நடக்கும்.
நடக்கும்.
அதுவா பீட நாள்.
ஆ
அதான் தனுர் மாதம் சுக்கலபட்சம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை வாடான்ட்டான், வரேன்ட்டான்.
ஆமாம், அன்று வரேன்ட்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமை நான் வர்றேன், அன்னைக்கு தானே அமாவாசை.
ஆ ஆமா.
அப்படின்னா இப்ப அமாவாசை ரெண்டு அமாவாசை வருது, ரெண்டு நாளைக்கே வருது.
ஆ ஆமா, ஏன் வருது? ஏங்க?
இந்த திருட்டு பையங்கிறான் பாரு, இந்த இட வக்கால ஓய் நாங்க
ஆ எட்ட ஒக்கால ஓழி. நான் கேட்கலங்க, மகாராஜா கேக்குறாரு.
அவன் என்ன பண்ணான், அத மசம் பக்கம் இருக்கிறான அவனை போய் தர்மா துரியோதனன் முப்பத்தி ரெண்டு லட்சம் மாதிரி ஆளை தேடிட்டான்.
ஆ ஆமா. ஆ தேடிட்டார்,
அவன் வீரமாங்காளிக்கு பலி கொடுக்க போறான்.
பலி கொடுக்க போறார்.
நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படி அந்த தர்மனை கேட்க அந்த தர்மன் என்ன சொன்னா, ஆடு மாடு கோழி எவ்வளவு இருக்குது பலி கொடுக்கலான்னா.
என்ன பண்ண போறீங்க? கேட்க. ஆ கோழி. ஆமாம், பலி கொடுக்கலான்னார்.
தம்பி இது சாதாரண விஷயம் இல்லை, மலபாண்டமான யுத்த களம்.
ஆ
ஏஞ்சி உட்காந்துடு,
யுத்தகலம்.
அந்த யுத்த களத்திலே
ஏஞ்சி உட்காந்துடு.
ஆ
இதை
நீ ஜெயம் பெற வேண்டுமானால்
ஜெயம் பெற வேண்டுமானால்
முள்ளோடதா நீ பிடி.
அவனை போல முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒரு ஆள், நாலு பேர் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒரு ஆள் இருக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
அதுல தனியா அவன் பக்கம் இருக்கிறான், அர்ஜுனா இருக்கிறான், நான் உங்க பக்கத்துல இருக்கிறேன்.
ஆ அவன் பக்கம் இருக்கிறான். ஆமாம், உங்க பக்கம் இருக்கிறான்.
நாம ரெண்டு நல்ல அரவான வைக்க நமக்கு அவன் சொந்தம் இல்லை.
ஆ நல்ல அரவானை வைக்க சொந்தம் இல்லை.
யாரு?
நல்ல அரவான்
ஏன் சொல்ற?
நல்ல அரவானை பலி வைக்க நமக்கு அவன் சொந்தம் இல்லை அப்படின்னா என்ன?
பலி வைக்க சொந்தம் இல்லை. ஆ
அரவான அர்ஜுனன் தான் அவன் இருந்தாலும் நமக்கு இப்ப சொந்தம் கிடையாது.
அர்ஜுன பிள்ளை ஆ
அவன் துரியோதனுக்கு வர வாக்கு கொடுத்துட்டான்.
ஆமாம்.
நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்க உடனே பார்த்தார் ஒன்றும் புரியாமல் இந்த திருட்டு பையன் அவன் காட்டுக்கு போறேன்னு சொன்ன மசத்துக்கு அவன் ஏதோ எம்மா வழிக்குது, எவ்வளவு இடங்குது, காட்டுக்கு இப்படி போறான் அவனுக்கு தானே.
ஆ கேட்க பார்த்து ஒன்றும் புரியாமல் மசமுக்கு எம்மா வழி இருக்குது. ஆ கொஞ்சம் போனா என்ன ஆ
ஏய் நீ காட்டுக்கு போறது போற, பாதாள உலகத்து வழியா போடணும்.
போனாங்க.
எங்க பாதாள உலகத்து வழியா போனா அவன் பாதாள வழியா போனான்.
எங்க பாதாள உலகம். ஆ போனாங்க.
இந்த பையன் பார்த்துட்டு இதான் நல்லா துமுட்டிக்கா மாதிரி இருக்குதா, செம்பிளி கேட்டா மாதிரியா இது பார்த்துட்டு பெரியப்பா எங்க போறீங்கன்னா என்ன சமாச்சாரம்னா எங்களுக்கு பலி கொடுக்க ஆள் இல்ல, நாங்க காட்டுக்கு போறோம்.
பார்த்து விட்டார். ஆ ஆ பார்த்து விட்டு எங்க போறீங்க? ஆ ஆள் இல்ல, காட்டுக்கு போறோம்.
போகாத காட்டுக்கு
ஆ
கொஞ்சம் முன்ன
நீ நில்லு இங்கே அப்படின்னா உடனே பார்த்தா இந்த திருட்டு பையன் போய் நிக்கிறான்.
இல்ல. ஆ ஆமா.
ஏய் போட.
அவன் போய் நின்ன உடனே என்ன மாமா சமாச்சாரம்னா, எப்பா நாளை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, நீ துரியோதனுக்கு பலி போக போற, எங்களுக்கு யாரும் ஆள் இல்ல, நாங்க
போய் நின்னவுடன் சமாச்சாரம். ஆ ஆமாம். பலி போக போற, ஆள் இல்ல.
என்னடா ஒண்ணு கலக ஆடி.
என்ன பண்றது அப்படின்னு நீ என்னடா சொல்லிக்கிறான்னா,
ஆ என்ன? ஆமாம்.
சரி, நீ முன்னாடி அண்ணா நவுந்து
நாளை நன்றைய தினம்
நாளை நன்ற தினம்
கால் வச்சுக்கிறாங்கடா.
என் தெம்புகள் அழிந்திடாமல் ஜீவன் உயிர்
அழிந்திடாமல்
நீ காலை
இருந்ததானால்
இருந்ததானால்
நீட்டுங்கிறியா, அங்க உட்காரலாமே.
நம்பி நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
நாளை நன்றைய தினம் அமாவாசையா இருந்தாக்கா என் உள்ளத்துல உயிர் இருந்தாக்கா நான் வரேன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னா, ஏய் அமாவாசை இன்னைக்கு தான்,
தினம் இருந்தாக்கா உயிர் இருந்தா நான் வரேன்னு. ஆ ஆ இன்னைக்கு அமாவாசை
ஏய், இவன் எங்கேயோ உட்காந்துருந்தான்டா,
என்னைக்கு இன்னைக்கு
இன்று.
நவுந்துனே அங்க
வெள்ளிக்கிழமை,
ஆமாம்.
வந்துட்டான்டா.
நாளைக்கு ஒரு நாள் சனிக்கிழமை,
அதான் நானும் சொல்றேன், அப்படியே பின்னாடி
ஆ
மறுநாள் தான் ஞாயிற்றுக்கிழமை.
வந்துனேங்கிறான்.
ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
டேய்,
ஆ ஆ
இன்னைக்கு தான் அமாவாசை அப்படின்னா
அவனை நிமிந்து உட்கார
ஆ
ஏய் அவன் அவன் பாடுறா.
முடியாதா?
பிராமணர்லாம் போய் தர்ப்பணம் கொடுக்குறான்,
எவ்வளவு ஏஞ்சுனா
தர்ப்பணம்
எல்லாம் கொடுக்குறாங்க.
நோரா
கொடுக்குறாங்க.
கொடுக்கும்போது இவனுக்கு மசைய மாட்டானு எழுதுங்க அப்படின்னு இந்த ஆளும் போனான் அந்த
ஆ வசைய மாட்டாங்க.
அதனால நான்
திருடனும்.
திருடனும் போயிட்டாரு.
முன்னாடி போக சொல்லிட்டேன்.
ஏய் இப்போ அவன் தான் சொன்னான்.
சரி சாவச்சிருவோம்.
என்ன சாவ வச்சிருவானா?
ஆ பார்த்தார்கள்.
அப்ப பார்த்தானுங்க ரெண்டு பேரு, யாரு?
யாரு?
சூரியனும் சந்திரனும் நேரா வந்தானுங்க.
சூரியனும் சந்திரனும். ஆ சாமி, நாளை நன்றைக்கு
சுவாமி நாளை நன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை இல்ல அமாவாசை, நீங்க இன்னைக்கே வந்து எழுந்தர்ப்பணம் கொடுக்குறீங்களே, இது காரணம் என்ன அப்படின்னு கேட்க, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தா அமாவாசை, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அமாவாசை.
அமாவாசை குடுக்கிறீங்களே, காரணம் என்ன? கேட்க ஆ ஒன்னாக இருந்தால் அமாவாசை, தனித்தனியாக இருக்கிறீங்க.
இப்ப எப்படி இருக்கிறீங்க? இப்ப எப்படி இருக்கிறீங்க?
இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்ப ஒன்னா தானே இருக்கிறீங்க?
ஒன்னாதான் இருக்கிறீங்க.
இன்னைக்கு தான் போற அமாவாசை,
இன்னைக்குதான் அமாவாசை.
இன்னைக்கு நாள் அமாவாசை வரும், இன்னைக்கு தானே அமாவாசை.
ஆமா. ஆ அரவபாலா.
ஏ அரபாலா, நீ ஞாயிற்றுக்கிழமை தானே அமாவாசைன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை, இன்னைக்கு அமாவாசை நான் வரேன்னா அந்த பையன் அவனுக்கு
ஆமாம். இன்றுதான் அமாவாசை. ஆமாம்.
பார்த்தா பட்டத்து யானையை கொண்டு போய் வெட்டினான்.
ஆ முதல் நாள் யுத்தத்திலே வயது படைத்த
முதல் நாள் யுத்தத்திலேயே எழுநூத்தி எண்பத்தி ஆறு வயது அந்த கிழக்கு எப்படியா பயங்கரம் பாரு.
ஆ பீஷ்மாச்சாரி.
யாரு அந்த வீட்டுமாச்சாரி?
ஆ அதிரதர், விஸ்வசம, ஆ மரகதர்.
அதிரதர், சமரதர், அத்தரதர், மரகதர் அப்படின்னா ரதம் கஜம் தரகம் பதாதி நால்வாக சேனை தேர்படையோடு தேர்படை ஓட வேண்டும், யானை படையோடு இங்க கேட்கறாங்க, அங்க எங்கன்னா போடுறாங்க.
ஆ பதாதி நால்வகை சேனை.
தேர்ப்படையோடு தேர்ப்படை மோத வேண்டும், யானைப்படையோடு யானைப்படை மோத வேண்டும், குதிரைப்படையோடு குதிரைப்படை மோத வேண்டும்.
ஆ மோத வேண்டும், மோத வேண்டும்.
என்னை கொண்டு போய் நான்காம் வீரல வச்சாண்டா அந்த கேன தாழ்வழி மாமன்.
வச்சாங்க. தாழ்வழி மோகன் ஆ
யாரு? காலால் படையில கொண்டு போய் சேர்ந்தான் என்ன.
காலால் படையில் பீஷ்மாச்சாரி இருக்கும் வரைக்கும்
டே வீட்மாச்சாரி, நீ உயிரோடு இருக்கும் வரைக்கும் நான் குருட்சேத்திரம் அடி எடுத்து வைப்பதும் இல்லை,
டேய் டேய் கால்
ஆ அருந்ததும் இல்லை,
மதுபானம் அருந்துவதும் இல்லை, என் பாதத்திலே ஜலம் விட்டு அனுபவம் இல்லை அப்படின்னு சபதம் செய்து வந்த மாதிரி.
அலம்போதும் இல்லை. ஆ
அதோட பத்து நாள் வரைக்கும் நான் அந்த பக்கம் போகவே இல்லை.
போகவே இல்லைங்க.
போவாத காரணத்தை யார் மத
கால் மடக்கு.
எங்கன்னா ஒண்ணு என்ன
பேசாதீங்கம்மா, சைலண்ட்.
அப்படி சபதம் செய்து ஏய் பத்து நாள் வரை யுத்தம் செய்தான்.
செய்தி ஆ பத்து நாள் வரை யுத்தம் நடக்கிறது.
பத்து வரை பாண்டவரோடு யுத்தம் செய்து பத்தாவது நாள் சிகண்டி என்ற பானத்தினாலே அது தேட்டத்திலே சாய்ந்து உயிர் போகாமல் இருக்கின்றது.
யுத்தம் செய்து ஆ வானத்தினால் சாய்ந்து இருக்கின்றது.
அது ஏன்?
ஏன்
அவன் தாய் கொடுத்த சாபம் நினைத்தாதான் உயிர் போகும்.
சாபம்? உயிர் போகும்.
அதான் யாருக்கு ஜெயம் யாருக்கு தோல்வி அப்படி என்று பார்க்க வேண்டும் என்று அதை உயிரோடு பானப்படுகிற படுத்துக் கொண்டிருக்கிறான்.
யாருக்கு ஜெயம்? தோல்வி. ஆ படுத்து கொண்டிருக்கிறார்.
அப்போ சண்டை நின்று போச்சு.
சண்டை நின்று போச்சு.
பெரிய மனுஷனாச்சா எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது பத்து விஷ்ணாச்சாரியார் அப்படியே சண்டை நிக்கிறீங்க, சேனை அப்படியே நிக்கிறாங்க.
ஆ பீஷ்மாச்சாரியாரே நின்று விட்டது.
நான் போய் என்ன பண்ண ஒரு பக்கமா நின்னேன்.
நின்னீங்க,
நின்ன உடனே சேனைலாம் ஓர ஓரமாங்க சரி போங்க அப்படின்னு இருந்தாலும் கையை காட்டினாரு.
ஓரமாங்க, கடை போங்க. ஆ கர்ணா நீ வாரும்,
காட்டிட்டு கர்ணா இங்க வா, என் மேல உனக்கு ஆத்திரம் இருக்கும், கோபம் இருக்கும், ஏன் தெரியுமா?
ஆத்திரம் இருக்கும். ஆ ஆ
உன்னை கொண்டு போய் நான் நான்காம் பிரிவிலே வச்சேன்.
வைத்தேன்.
அந்த காரணத்தினால் என் மீது உனக்கு கோபம்.
கோபம்.
உன்னை ஏன் தெரியுமா வச்சேன்?
ஆ துரியோதனன்.
நிக்கிறான் பாரு துரியோதனன், இவன் ஒரு கவுடு சூது இல்லாதவன், ஒன்னும் தெரியாதவன், அர்த்தம் இல்லாதவன்.
ஆமா, ஒண்ணு தெரியாதவன், அர்த்தம் இல்லாதவன்.
இந்த படுபாவி அந்த சகுனி வார்த்தை கேட்டு இப்படி எல்லாம் செய்கிறான்.
ஆ வார்த்தை கேட்டு செய்கிறான்.
இந்த துரியோதனுக்கு உன்னை நான்காம் பிரிவில வச்சா கடைசி காலத்துல நீயாவது எனக்கு வெற்றியை தேடி கொடுப்ப.
ஆ வைச்சா ஆ வெற்றியை தேடி கொடு
அதனால தாண்டா உன்னை கொண்டு நான்காம் பிரிவில வச்சேன்.
வச்சேன் என்று அவர் உரைக்கிறார்.
அதனால என் மேல கோபமா?
ஆ ஆ ஆ தாத்தா கோபித்துக் கொள்ளவில்லை
அப்படி என்றார். ஐயா தாத்தா, நான் கோபித்துக் கொள்ளவில்லை, நீங்க இப்படிதான் செய்வீர்கள் என்று எனக்கும் தெரியாது.
என்று தெரியாது.
ஆனா நீங்கள் உரைத்த வார்த்தை என்னை கொண்டு போய் நான்காம் பிரிவில வைத்தது நல்லது.
வார்த்தை வைத்தது நல்லது.
அவன் ஒன்றும் அறியாதவன், ஒன்றும் தெரியாதவன் துரியோதனன்.
அறியாதவன், தெரியாதவன்.
அப்பேற்பட்டவனை நீயாவது வெற்றியை தேடி கொடுப்ப அப்படின்னு தாண்டா உன்னை கொண்டு போய் நான்காம் பிரிவுல வச்சேன் அப்படின்னு அந்த பத்து நாள் முடிந்தவனே அதுல இருந்து நானும் கிளம்பிட்டேன்.
ஆ வெற்றியை தேடிக்கொடு வச்சீங்க. அவர் உரைத்தார். முடிந்தவுடன் நீங்கள் கிளம்பினீங்க சண்டைக்கு இருந்து யுத்தம் செய்தீங்க.
ஏ பதினோராம் நாள்ல இருந்து யுத்தம் செய்தோம். அதை இருக்கும் தான் பதினோராம் தத்திலே நரகாசூரன் மகன் பகதத்தன் ஏமதத்தன் அவனுங்க பெருத்த பலம் பொருந்தி ஆசாமி.
ஆ யுத்தத்திலே ஆ பகதத்தன் யமதத்தன் ஆமாம்
அவனுங்களும் போனாங்க பன்னெண்டு பேர்.
மடிந்து விட்டார்கள்.
பதிமூணாம் நாள் ஒரு நாள் எங்களுக்கு வெற்றி
பதிமூணு நாளிலே வெற்றி, லேசா ஒரு வெற்றி.
அது ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த பிள்ளை வீரவாள் அபிமன்னன்.
அது இருந்தவில்லை வீரவாள் அபிமன்னன்.
அந்த அபிமன்னன் மாடி காவல்கிறான்.
ஆமா.
என்ன துரோணாச்சாரி என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார் துரியோதனா?
ஏ துரியோதனா, அந்த மகதத்தை கேமதத்தை மாண்ட உடனே
மாண்ட உடனே
டேய் படுக்காதடா.
துரியோதன கோவம் வந்தது.
கோபம் வந்து விட்டது.
இவ்வளவு பலம் பொருந்திய அரசன் அவங்க கொண்டு முடிச்சாங்களே, இனிமேல் எனக்கு யார் வேட்டியை தேடி கொடுப்பான் அப்படின்னு சேனையில இருக்கிறவங்கள அனாவசியமா பேசுறான்.
ஆசாமி ஆ யார் கொடுப்பார்? அனாவசியமா பேசினார்.
பேச எழுந்தார் துரோணாச்சாரி.
ஆ எழுந்தார் துரோணாச்சாரியார்.
துரியோதனா, எங்களுக்கு கடின உரைக்க வேணும்.
ஆ குறைக்க வேண்டும்.
நாளைய தினம் பதிமூன்றாம் நாள் யுத்தத்திலே அந்த தர்மராஜனை சிரசை கொண்டு வருகிறேன்.
நாளை தினம் யுத்தத்திலே தர்மராஜனை சிரத்தை கொண்டு வருகிறேன்.
அப்படி இல்ல அவனை உயிரோட ரத வடிகம்பத்திலே கொண்டு வந்து உன் எதிரே நீட்டி அவன் தலையை வெட்டுறான் அப்படின்னு நான் சமம் செய்தான்.
ஆ கொண்டு வந்து தலை வெட்ட தவம் செய்தார்.
சரி போய் வாங்க.
ஆ
இங்க இருந்து போனா பாடி விடாத நாலு பக்கம் நாலு பேர் தனிமார் காவலுக்கிறோம்.
காவலுக்கு இருக்கிறாங்க.
ஒருத்தவங்களும் கிட்ட நெருங்க விடல.
நெருங்க விடல,
நெரு பறக்குது கிட்ட போனா துரோணாச்சாரி வாங்குற ஒத்தா ஒன்னும் தாங்கல.
வத ஒண்ணு தாங்கல, ஓடி வந்து ஆ
அங்கிருந்து ஓடாந்தாரு. துரியோதனா, நாலு பக்கத்துலயும் நாலு பேர் காவலுக்கிறோம்.
ஆமாம், நெருங்க முடியல,
தர்மனை கிட்ட நெருங்க முடியல. யாராவது ஒருத்தன் ஒரு பக்கம் பிரிச்சுட்ட அந்த வழி காலியா இருக்கும்.
பிரிச்சுட்டா காலியா இருக்கும், கொண்டு வந்துடுறேன்.
நான் போய் அப்ப தர்மனை கொண்டாந்து அப்படின்னு வடநாட்டு அரசர் அறுபதாயிரம் பேர், திசைக்கு பதினஞ்சாயிரம் பேர், நாலு பாஞ்சு அறுபதாயிரம் பேர், ஒரு பக்கத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர் போனாங்க.
ஆ வடநாட்டு அரசர் அறுபதாயிரம் பேர்கள், ஆ நாலு பாஞ்சு அறுபதாயிரம் பேர்கள் போனாங்க.
அப்படியே சண்டை போட்டு இவனுங்களை எடையை கூட முடியாங்க.
கூட்டம் போட்டாங்க,
அந்த சமயம் பார்த்து அந்த பையனை நாங்க காவல் வச்சாங்க.
வைத்தாங்க.
வச்ச உடனே நாங்க போறோம் தருமனை பிடிக்கலான்னு.
ஆ பிடிக்கிறீங்க,
அந்த பையன் அடிக்கிற அடி தாங்கலாம் தம்பி.
தாங்க முடியல நம்மளால.
அப்படி இருக்க நாங்க எத்தனை பேர் போனா?
இருக்க எத்தனை பேரு?
யான் ஒன்று, துரியோதனன் ரெண்டு, சகுனி மூன்று, துச்சாதனன் நாலு, துரோணாச்சாரி அஞ்சு, இப்படி நாங்க அஞ்சு பேரா ஜெயித்தரசன்.
ஆ துரியோதனன் இரண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஜெயித்தரசன் ஒன்று, ஆறு பேர் போறீங்க.
நாங்க ஆறு பேரா போறோம். போய் நேரா அவங்க கூட சண்டை போட்டோம்.
ஆ
அட போட, அந்த பீமனே அடிக்கிறத அடி தாங்கலாம் பழகுது.
தாங்கலாம் பழகுது, ஐவியம் அடிக்குது.
இது ஐ பீம அடிக்குது. நாங்க எப்படி போய் சண்டை போறோம்?
எப்படி?
தேர் மரபிலும் யானை மரபிலும் குதிரை மரபிலும் இப்படியா பதங்கி பதங்கி ஒருத்தன் கை ஒருத்தன் கால் ஒருத்தன்.
தேர் மறைவிலும் யானை மறைவிலும் குதிரை மறைவிலும் பதை குட்டி போறீங்க.
தம்பி நந்தியாவட்ட மாலையை போட்டாங்க.
ஆ
அந்த மாலையை விட்டு அவன் தாண்டக்கூடாது.
தாண்டக்கூடாது.
மாலைக்குள்ளே சண்டை செய்யறான்.
ஆமா, இடத்தில் நிற்கிறார்
அந்த இடத்துல நிராயுத பாணியா நிக்கிறான். நின்னவன் வேற யாவனா அங்க இருக்கிறான் துரியோதனன்.
துரியோதனன், துச்சாதனன், சகுனி.
அதை துச்சாதன், அதை இருக்கிறான் சகுனி. இவெல்லாம் பார்த்து ஆயுதம் கேட்க கூடாதா?
ஆயுதம் கேட்க கூடாதா?
இந்த பையன் என்ன பண்ணுது, என்ன பார்த்து கேக்குது.
உங்களை பார்த்து கர்ணனே
ஏ அங்குதான் சபை கதனே, வாரி வாரி வழங்குயான வள்ளல் என்று நான் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்,
கேட்ட பொருளை இல்லைனால் கொடுப்பேன்னு கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்,
எனக்கு ஒரு ஒடிஞ்ச ஆயுதம் கொடுறான்னு என்ன கேட்கறான்.
ஆயுதம் கொடு. உங்களை கேக்குறாங்க.
போறான் பத்து பத்து தள்ளி விட்டு போறான்.
அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் மனம் மாறிவிட்டது.
மனம் மாறிவிட்டது.
அது ஏன்?
ஏன்
என்னுடைய ரத்தம் அதிலே இருக்கின்றது.
இருக்கிறது காலத்தினால்
இருக்கின்ற காரணத்தினால் நானு கையில கொடுக்கல, வா என் கையில இருக்கிறது ஒடிஞ்ச ஆயுதம்.
ஆ போயிடுஞ்ச ஆயுதம் கீழே போட்டீங்க.
இந்தா நான் கீழே போடுறேன். போட நேரம் கீழே குஞ்சு எடுக்கும் போது துரியோதனன் ஒரு கையை வெட்டினான் அவனை.
எடுக்கும்போது கையை வெட்டினாரு.
இந்தாண்ட ஜல்லியன் ஒரு கையை வெட்டினான்.
ஆ வெட்டினார்.
இன்னும் இருக்க முடியாத காலை வெட்டினான்.
காலை வெட்டினார்.
தம்பி கை கால் இல்லை, சில மட்டும் இருக்கின்றது.
கை கால் இல்லை. ஆ ஆ விடமாட்டேன்.
உடனே அந்த பையன் நினைஞ்சதே, உங்களை நான் உயிரோட விடுவேன், இந்த பூமி ஒரு அம்மியாகவும் நான் ஒரு குழவியாகவும் மிளகாய் எப்படி அரைக்கின்றார்களோ அது தன்னை போல அரைப்பேன் என்று தம்பி இப்படி அப்படி உருறான்.
அம்மியாகவும் குழவியாகவும் அரைக்கிறதோ அரைப்பேன் என்று
நாலு கோடி சேனை குளோஸ்.
குளோஸ் ஆயிடுச்சு.
எவ்வளோ?
நாலு அக்ரோனி
பண்ணும் நாலு ஏக்கருடைய சேனனா சாதாவா?
ஆறா சாதாரணமா
ம் எவ்வளோ வந்து எந்த அளவுக்கு இருந்தா ஆ ஆ வருவான் வருவான் ஏறியா லெவல்ஸ் போட்டு போறாது பாரு.
எவ்வளவு மடம் அழைத்தது
நாலு கோடி சேனை மடிந்தது.
அழிந்தது.
உடனே ஜெயித்தரசன் எடுத்தான்.
பிடித்து சிரசில கரையாளர் விட்டார்.
அவன் சிரசிலே கதையால்
ஒன்று முடிந்தது.
பதிமூணு முடிந்தது. பதினான்குல இருந்து யுத்தம்.
யுத்தம் பதினாலில்
ஜெயித்தரசன் மாண்டான். பதினாலு பதினஞ்சுல குருவா இருக்கிறான் துரோணாச்சாரி மாண்டான்.
துரோணாச்சாரி மாண்டார்.
பதினாறாம் நாள் துச்சாதனம் மாட்டின்தான்.
துச்சாதனம் அடைந்தார்.
இன்னைக்கு பதினேழு.
பதினேழு யாருன்னு தெரியல.
யாரு பிரிவுன்னு தெரியல.
அவன் எப்படி ஓட போறானோ?
அவனுக்கு தான் நடக்க போதும்.
தம்பி அவனுக்கு பேர் என்ன?
என்ன பெயரு?
கிருஷ்ணனுக்கு பேரு கா இன் ந இன்.
கா இன் ந இன் கண்ணன்.
அவனுக்கு எத்தனை எழுத்து?
நான்கு
நான்கு எழுத்து.
எனக்கு பேர் என்ன?
நான்கு ஆ
கா இர்
கா எர்
இர் ந
ந இன்.
என்.
எனக்கு நாலு.
நான்கு எழுத்து.
உனக்கு நாலு வந்துது.
எனக்கு நாலு.
உனக்கு நாலு வந்துட்டுங்க. உங்களுக்கு
என்ன
ஏய் எழுத்து நாலுடா.
நாலு வந்துட்டு. எழுத்து நாலு
கழுத்து போன எழுத்து போனா கழுத்து போன மாதிரிடா.
நாலு நாலு வந்துட்டு.
பாருங்க, கா இன் நா இன்.
ஆ கா என் நாலு எழுத்து.
கண்ணன் என்னாச்சா?
நாலு எழுத்தாச்சா?
அவருக்கு பொருத்தமா உனக்கான்.
ஆ கா இர் ந இன்.
கா எர் நா என் உனக்கு நாலு வந்துது.
எனக்கு நாலு. டேய் நாலு எழுத்துன்னு சொல்றாரு. நாலு வந்துடுது நாலு வந்துடுது.
என்ன தெரியல, வாயில அதே மாதிரி வந்துங்க எனக்கு.
ஆ
அது சொல்ல மாதிரி உனக்கு நாலு வந்துது தானே நீங்க எழுத்து.
ஆமா, முகத்துல ஈ முக்கிதான்னு பாரு.
ஆமா சரி, அதை விடு.
ஏய் நான் இங்க எப்படி இருந்து வரேன்?
ஆ எப்படியா?
ஒரே சொல்றேன்.
என்னடா
பாதம் போட்டினே உங்கள் பாதரவிந்தத்தில் ஆதாரமாகவே பலன் காட்டினே.
ம் ம் எழுதுற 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 பட்டுன்னு சொல்றேன்.
உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பாதகன் ஓட்டோட ஓடி வந்து
ஏட வந்து பாதம் பண்ணிந்தாய் சுந்தர சேவகனே. அப்ப வந்து பாதம் பண்ணிந்தாய் என்
டான்ஸ் ஆடுறதுக்குள்ள வீடியோ எடுக்கணுமா?
நீ வாடி வரந்திருப்பா இந்த வையகத்தின் மேலாய் பாதத்திலே வந்து அம்மன் அணியார் பிறருடைய ஆசீர்வாதத்தினால்
வந்தபடியால் ஐயா
முப்பது நிமிஷம் போதுடா.
மகாராஜனார் எழுந்து
ஐயா அங்கு தேசத்து வள்ளல்
முப்பது நிமிஷம் எடுக்கணும்.
மல்லல்.
கர்ணாபிஷேகன் தெரிந்த விஷயம் சபைக்கு வந்த நோக்கம்.